தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாம்க்கு சரியா 30 நாள் இருக்கு. இது வரைக்கும் நான் தோராயமா 30 நாள் தோராயமான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இப்ப சொல்றேன், சரியா 30 நாள் இருக்கு. ஜூன் 12ல இருந்து ஜூலை 12 கரெக்டா 30 நாள் இருக்கு. ஜூலை 12ஆம் தேதி போய் எக்ஸாம் உட்காந்து எழுத போறீங்க. கரெக்டா? எக்ஸாம் ஹால்ல உட்காந்து ஜூலை 12ஆம் தேதி எக்ஸாம் உட்காந்து எழுத போறீங்க. சொன்ன மாதிரி ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ்ல 175 எடுக்க போறீங்க. 175 நீங்க பாக்குற வீடியோ பாக்குற அனைவரும் எடுக்க போறீங்க. கரெக்டா ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் போட்டீங்கன்னா, கரெக்டா சொன்னபடி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா, கரெக்டா வார் ரிவிஷன் ஷீட் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா, அப்படியே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் முடிச்சு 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 முன்னாடி போயிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், 175 170+ கன்ஃபார்ம்ங்க. சரியா? பிசுறு தட்டமா படிச்சா, ஒவ்வொரு டேட்டாவும் படிச்சா, ஒவ்வொரு பாயிண்டையும் படிச்சா, எல்லா வருஷத்தையும் மைண்ட்ல ஏத்தனா, எல்லா நாளையும் மைண்ட்ல ஏத்தனா, யார் சங்கம், யார் என்ன ஆரம்பிச்சா, யார் என்ன முடிச்சா, என்ன சட்டம், எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்திருப்பீங்க. ஏத்திட்டு போயிட்டே இருக்கீங்க. கரெக்டா? சோ சொன்னபடி 175+ கன்ஃபார்ம்ங்க. த வார் ரிவிஷன் திட்டம் சொல்லிட்டு நம்மளும் கொண்டு போயிட்டு இருக்கோம். கரெக்டா? த வார் ரிவிஷன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல ஒவ்வொரு சப்ஜெக்டும் ரிவிஷன் முடிச்சிட்டு இருக்கோம். அது யாரும் இன்ட்ரோ வீடியோ பார்க்கல, ஃப்ரெஷர்ஸ் யாரும் இப்பதான் அந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரோ வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், பாத்துருங்க. அதுல ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருப்பேன். அந்த ஸ்டடி பிளான் படி தான் நம்ம ரிவிஷன் கொண்டு போயிட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல. அது ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே ஒவ்வொன்றா முடிச்சிட்டு இருக்கோம். அவ்வளவுதானங்க. மைண்ட் செட் தானங்க. நமக்கு மைண்ட் செட் முக்கியம் தானங்க. அப்படியே என்ன படிக்கிறோம் முடிக்கிறோம், என்ன படிக்கிறோம் முடிக்கிறோம், என்ன படிக்கிறோம் முடிக்கிறோம், எதை ரிவிஷன் பண்றோம் முடிக்கிறோம், ஜிஎஸ் முடிக்கிறோம், தமிழ்ல முடிக்கிறோம், மேத்ஸ் முடிக்கிறோம், that's it. Current affairs முடிக்கிறோம். ரைட்டா? அப்படியே நிதானமா படிக்கிற படி முடி படி முடி படி முடி படி முடி, கரெக்டா மைண்ட்ல ஏறிட்டு இருக்கு. பிரச்சனையே இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, எந்த குழப்பம் இல்ல. புலம்புறதே நிப்பாட்டுங்க. சரியா? கரெக்டா போயிட்டு இருக்கு. இப்ப இந்த வார் ரிவிஷன் திட்டம் படி ஜிஎஸ்ல 75 கொஸ்டின்ஸ்ல 55 கேள்விகள் கொண்ட சப்ஜெக்ட் முடிச்சாச்சு. அதாவது பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிட் 6 தட்டி தூக்கியாச்சு, வீடியோ போட்டாச்சு. எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசியா யூனிட் 6 போட்டிருப்போம். ரைட்டா? எல்லாம் வெறித்தனமா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா முடிங்க, ஃபுல்லா பிசு தடம் முடிங்க. எடுத்துக்காட்டு எக்கனாமிக்ஸ் ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் அது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் தமிழக அந்த நிர்வாகத்தை பத்தி போட்டிருப்பேன், அதையும் பார்த்து முடிக்கணும். எந்த ஒரு பாயிண்ட் விடக்கூடாதுங்க. 175 டார்கெட்னா சிங்கிள் பாயிண்ட் விடக்கூடாது. அது தெரியாத கேள்வி வந்தாலும் மறைமுகமா அடிக்கணும். அது நான் பின்னாடி சொல்றேன், அது நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு நிறைய இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல TNPSC கேக்குறாங்களே, அதன்படி நான் யோசிச்சு வச்சிருக்கேன், சொல்றேன். ரைட்டா? இப்ப நான் சொன்னபடி இந்த ஆர் ரிவிஷன் திட்டத்துல ஜிஎஸ்ல இந்த 3 சப்ஜெக்ட் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிட் 6ல இருந்து 55 கேள்விகள் அப்லோட் பண்ணாச்சு வீடியோ. சரியா? நீங்க அப்படியே நிதானமா படிச்சு முடிங்க, அவ்வளவுதான் உங்க வேலை. இன்னும் மீதி என்ன இருக்கு அப்படின்னா ஐஎன்எம், ஜியாகிரபி, ஹிஸ்டரி, சயின்ஸ், இந்த 4 சப்ஜெக்ட் இருக்கு. இந்த 4 சப்ஜெக்ட் தான் இருக்கு. நீங்க சார் ஐஎன்எம்ல என்ன சார் 5 கேள்வி சார், சார் ஜியாகிரபில என்ன சார் 5 கேள்வி சார், சார் ஹிஸ்டரியில என்ன சார் 5 கேள்வி சார், சயின்ஸ்ல என்ன 5 5 5ன்னு யோசிச்சுன்னு வைங்களேன். கண்ணா ராஜா, நீ 20 கேள்வியை விட்டுற, நீ 20 கேள்வியை விட்டுருவ அப்படின்னு. அப்புறம் என்ன 175 குரூப் 4 போஸ்டிங்க, கால் லெட்டரு, இந்த செவுத்துக்கு முன்னாடி இந்த போட்டோ எடுக்கிறது அதெல்லாம் என்ன கனவாவே போயிடும், கனவாவே போயிடும். கனவு கண்டே இருக்க வேண்டியதான். அடுத்த வருஷமா இந்த 20 கேள்வியை விட்டுட்டு படிப்பீங்க, அப்படிதானே? இங்க பாருங்க, ஒரு சப்ஜெக்ட் விடக்கூடாது.
சரியா? Single point, single subject, single stretch, single data எதையுமே விடக்கூடாது. கரெக்டா நுட்பமா டெப்தா முடிக்கணும். சரியா? பிசுறு தட்டாம கரெக்டா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி படிக்கணும். அவ்வளவுதான் நம்ம இலக்கு, அவ்வளவுதான் நம்ம டார்கெட். ஏன்னா நம்ம டார்கெட் பெருசு, 170+ இமாலய டார்கெட். ஸோ 20/25 கேள்விகள் இனிமேட்டு வீடியோஸ் வரும். சரியா? இந்த வார் ரிவிஷன்ல அடுத்து வரக்கூடியது ஐஎன்எம். இன்னொன்னு சொல்லிக்கிறேன், ஐஎன்எம் வர ஃப்ரைடே போடுற மாதிரி இருந்துச்சு. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த யூனிட் 6 முடிக்கிறதுக்கே ஃப்ரைடே ஆயிடும் சார், அதனால கொஞ்சம் சாட்டர்டே அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால வந்து நான் ஐஎன்எம் சாட்டர்டே போடுறேன். இப்போ எடுத்துட்டு இருக்கோம் கிளாஸ், ரைட்டா? அது ஐஎன்எம் ஒரு படம் மாதிரியே எடுத்துட்டு இருக்கேன், ஒரு மூவி மாதிரியே எடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு சொல்லிட்டு நடுவில் இன்டர்வல் மாதிரிலாம் விட்டு அது ஒரு படம் மாதிரியே எடுக்கிறோம். சரியா? அதனால வந்து அதை கொஞ்சம் கொண்டு போவோம், அதுக்கு தான் கொஞ்சம் டைம். அதனால சாட்டர்டே வந்து வந்துடும், ரைட்டா? அதுக்குள்ள ஃப்ரைடேக்குள்ள இந்த 3 யூனிட்டை முடிச்சு வைங்க. சில பேர் நடுவில் போயிட்டு இருப்பீங்க, சில பேர் இப்போ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இருப்பீங்க. எல்லாம் முடிச்சு யூனிட் 6 கரெக்டா ஃப்ரைடே நைட்டுக்குள்ள முடிச்சிருங்க. ஃப்ரைடே நைட்டு 12 மணிக்குள்ள யூனிட் 6 முடிச்சிங்க அப்படின்னா சனிக்கிழமை குதிச்சிடுவேன், ஐஎன்எம் அப்படின்னு குதிச்சிருவேன். அப்புறம் திங்கள் செவ்வாயில ஜாகிரபி அப்படின்னு குதிச்சிருவேன், ரைட்டா? அப்படியே முடிச்சதுக்கு அப்புறம் ஹிஸ்டரி சயின்ஸ் அப்படியே சைமுல்டேனியஸா போக போக நான் வேணா தமிழை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறேன், தமிழ் இலக்கணத்தை போட்டு விட்டுறேன். ஏன்னா நமக்கு டைம் கரெக்டா போகணும்ல. எனக்கு மைண்ட் செட் தாங்க முக்கியம், என்னங்க பண்றது? எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாசமாப்பா, ஜூன் மாசமாப்பா, ஜூன் மாசத்துல ஜிஎஸ் தமிழை முடிக்கணும்ப்பா. என் மைண்ட் செட் அப்படிதான். அதேதான் உங்க மைண்ட் செட். இந்த வார் ரிவிஷன் திருத்த பிளான் அப்படிதான் கொடுத்துருக்கேன், ரைட்டா? சோ அப்ப நம்ம தமிழை அப்படியே சைமுல்டேனியஸா ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அதாவது ஜாகிரபி முடிஞ்ச உடனே, ஏன்னா டைம் கரெக்டா இருக்கும். என்ன சொல்றீங்க? அதுல இலக்கணத்தை முடிச்சு விட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த இலக்கணம் இருக்குல்லங்க, வரிசையா அப்படியே சிங்கிள் ஷாட்ல ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ஒரு 2 பேரை கொண்டு வச்சு நான் ஒரு மெகா பிடிஎஃப் ரெடி பண்றேன், ரைட்டா? சிங்கிள் ஷாட்ல முடிக்கிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு வினை முற்று வினையால் அணைய பெயர், பெயர் சொல்ல, பெயர் சொல்லின் வகைகள், ஆகு பெயர் அப்படின்னு டக்கு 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 டக்குன்னு முடியும், ரைட்டா? கலை சொற்களே, கலை சொற்களா ஏராளம் இருக்கு. அதுல முக்கியமான கலை சொற்களை எடுக்கிறோம். அந்த மாதிரி டக்கு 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 தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, புரியுதா? புரியுதா? ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் 1 3 4 5 6 இந்த 5 யூனிட்டை முடிக்கிறோம். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் 3 வீடியோ பிளான் பண்றேன். ஃபர்ஸ்ட் வீடியோ இலக்கணம் சொல்லிட்டு பிளான் பண்றேன், ஒட்டுமொத்த இலக்கணத்தை முடிக்கிற மாதிரி. அடுத்து இலக்கியம் யூனிட் 7ல இந்த திருக்குறள், தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்களே அதை பிளான் பண்றேன். அது கடைசியாக யூனிட் 2. இந்த யூனிட் 2ங்கிறது மனப்பாடம் தான் ஜாஸ்தியா இருக்கும். அதனால இது வந்து ஷார்ட்கட்ஸ் வீடியோ மாதிரி பிளான் பண்றேன். ஷார்ட்கட்ஸ் ஓரல் தோறுமையில ஆல்ரெடி போட்டது தான், ரிவிஷன் மாதிரி கடைசியா யூனிட் 2 மெயினா இந்த இலக்கணம் மெயின், சரிட்டா? அதுக்கப்புறம் இலக்கியம் மெயின், இது ரெண்டு தான் மெயின், சரியா? 3 வீடியோவா தமிழை பிளான் பண்றேன். அது இந்த மாசம் இறுதியில இந்த கடைசி 10 நாள்ல இந்த தமிழை வந்து நான் வச்சிருக்கேன். கடைசி 10 நாள் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணியிருக்கேன், ரைட்டா? பிளான்லயே அப்படிதான் இருக்கும், அந்த வார் ரிவிஷன் பிளான்லயே அப்படிதான் இருக்கும். இப்ப நான் ஜாகிரபியை முடிச்சோன்னே அடுத்த செவ்வாய் புதன், அதாவது ஸ்டார்டிங் திங்கள் செவ்வாயில ஜாகிரபி முடிஞ்சிடும். இப்ப சனிக்கிழமை ஐயனம் வந்தா திங்கள் செவ்வாயில ஜாகிரபி முடிஞ்சோடனே நான் அப்படியே தமிழ் இலக்கணத்தை அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போலான்னு இருக்கேன். சைமுல்டேனியஸா ஹிஸ்டரி சயின்ஸ், ஏன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, கரெக்டா முடியணும். ஏன்னா ஐயோ இன்னும் தமிழ் இருக்கே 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 எல்லாம் யோசிக்க கூடாது.
அப்படியே தமிழையும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும். அப்படியே ஜிஎஸ் இறுதி கட்டத்துல இருக்கு. அப்படியே தமிழ் இலக்கணம் முடிச்சோன்னு வைங்களேன், ஆஹா 70 கேள்வி நம்ம கையில வந்துருச்சுடா, அங்க ஜிஎஸ்ல அங்க ஒரு 60 கேள்வி நம்ம கையில வந்துருச்சுடா, ஐயோ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி அடைவோம், ஒரு டோபமைன் சுரக்கும். அந்த டோபமைனை வச்சுக்கிட்டு தமிழ் இலக்கியத்தை முடிக்கணும், மேத்ஸை முடிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் முடிக்கணும். அடுத்து மேத்ஸ், தமிழ் முடிச்சதுக்கு அப்புறம் மேத்ஸ். மேத்ஸ்ல பொறுத்த வரைக்கும் என்ன சம் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு யூகிச்சு ஷார்ட்கட்ஸ் பிளஸ் லாஜிக் சம்ஸை உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். ஒவ்வொரு டாபிக்லயும் டைம் அண்ட் ஒர்க்கு, அப்புறம் வந்து ரேஷியோ, விகிதம், பர்சன்டேஜ், தனி வட்டி, கூட்டு வட்டி, கூட்டு வட்டி அப்படியே இப்படி அடிஷன் மெத்தட்ல போடுறது, கூட்டு வட்டி அரையாண்டு காலாண்டு, அதுக்கு என்ன ஷார்ட்கட்டு, பரப்பளவு கன அளவுல தொட்டியை நிரப்புறது, அதுக்கு என்ன ஷார்ட்கட்டு, ரீசனிங்க, ரீசனிங்ல டைரக்ஷன், வடக்கு போ, தெற்கு போ, கீழே இறங்கு, மேலே இறங்கு, லெஃப்ட் போ, ரைட்டு போ, அது அது ரைட்டா? அந்த மாதிரி மேத்ஸை வந்து கொண்டு போலாம். ஸோ ஏறத்தாழ இந்த மாசம் ஜிஎஸ் பிளஸ் தமிழ் இதான் மைண்ட் செட். அதுக்கப்புறம் இந்த மாசம் எண்டில் அப்படியே அடுத்த மாசம் ஸ்டார்ட் ஆகிற சமயத்துல மேத்ஸ் ஆப்டி ரீசனிங், கையோட கரண்ட் அஃபேர்ஸ். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறீங்க. இங்க பாருங்க, என்ன கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயா விடுங்க. ஏன்னா அப்படின்னா நான் இப்போ இந்த ஜிஎஸ் அப்படியே நான் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இருக்கேன். இப்போ சைமல்டேனியஸா நான் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தேன்னா எனக்கு இது கொஞ்சம் இதாகும், டிஸ்ட்ராக்ட் ஆகும். இப்போ ஒரு கோர்வையா ஒரு மனசை தான் என்னால் முடிக்க முடியும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாசம் இறுதியில கரண்ட் அஃபேர்ஸை ரெண்டு பேரை வச்சு நானே கடைசி ஒரு வருஷம் என்னன்னு சொல்லிட்டு இரவு பகலும் அப்படியே எல்லாத்தையும் எடுக்கிறேன், எல்லா இம்பார்ட்டன் எடுத்து உங்க கண் முன்னாடி நிப்பாட்டிடுறேன். அவ்வளவுதான். ஒரே வீடியோல நேஷனல் கரண்ட் அஃபேர்ஸ், ஒரே வீடியோல தமிழ்நாடு முடிச்சு விட்டுறேன். கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, அவ்வளவுதான். ஃப்ரீ ஸ்பிரிட்டா நான் யோசிக்க விடுங்க. ஏன்னா நான் ஒரு இன்ஜின் மாதிரி போயிட்டு இருக்கேன், ரயில்வே இன்ஜின் மாதிரி சச்சக் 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 நீங்களும் வந்துட்டு இருக்கீங்க, ரைட்டா? அதனால சொல்றேன். ஸோ அப்ப உங்களுக்கு ஜிஎஸ் மைண்ட் செட் பண்ணிட்டேன், தமிழை மைண்ட் செட் பண்ணிட்டேன். தமிழ் ஏத்தால ஜாகிரபி முடிஞ்ச கையோடயே அப்படியே ஹிஸ்டரி சயின்ஸ் ஒரு பக்கம், தமிழை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம டைம் இல்ல, சரியா? அப்புறம் maths, current affairs. Current affairs பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ரைட்டா? நான் எப்படியாவது என்ன வரும்னு சொல்லிட்டு நானே ஏதாவது வேட்டையாடி கொண்டு வந்துடுறேங்க போங்க, சரியா? கடைசி ஒரு வருஷம், ஏன்னா திடீர்னு கடைசி 3 வருஷம் கேட்பாங்க, அலர்ட்டா இருக்கணும். இந்த TNPSC கேள்வி எடுக்கிறவங்கள்ட்ட அலர்ட்டா நம்ம இருக்கணும், அதுக்காக தான் சொல்றேன், ரைட்டா? ஸோ அதனால இதையும் மைண்ட் செட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு GS Tamil maths mind set ஆயிடுச்சு. இப்ப நிதானமா இருங்க, ரைட்டா? நிதானமா வேகமா விவேகத்தோட அடுத்த 30 நாளை வந்து நீங்க கடக்க போறீங்க. ஏன்னா புலம்பல் இல்லாம பயப்படாம, சரியா? எந்த வித ஸ்ட்ரெஸ் ஆகாம, டிப்ரெஷன் ஆகாம, கன்ஃபியூஸ் ஆகாம. ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறப்ப இன்னொரு சப்ஜெக்ட் உங்களுக்கு யோசிக்க தோணும். எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டே இருப்பீங்க, என்னடா இந்த எக்கனாமிக்ஸே படிச்சுட்டு இருக்கோமே, இன்னும் தமிழ் இருக்கே, இன்னும் மேத்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எடுப்பீங்க. ஐயோ தமிழை படிச்சுட்டு இருக்கோமே, இன்னும் ஜிஎஸ் இருக்கே, இன்னும் மேத்ஸ் இருக்கே. ஐயா ராஜா கொஞ்சம் பொறுமையா எதை படிக்கிறீங்களோ அதை முடிங்க ராஜா, முடி ராஜா, ஃபர்ஸ்ட் முடி, ரைட்டா? ஒவ்வொன்று படி முடி படி முடி படி முடி, அவ்வளவுதான். படிங்க முடிங்க படிங்க முடிங்க படிங்க முடிங்க, அவ்வளவு, that's it. ஒவ்வொன்று மைண்ட் செட் தாங்க முக்கியம், சரியா? இங்க பாருங்க, TNPSC படிக்கிறவங்களோட கூட்டம் இவ்வளவு பேர் படிப்பாங்க.
15 லட்சம் 20 லட்சம் பேர் கூட்டம் அவ்வளவு பெருசா இருக்கு. ரைட்டா? இதெல்லாம் படிக்கிறவங்களோட கூட்டம், அவ்வளவு பேர் படிப்பாங்க. படிக்கிறது யார்? யார் வேணா படிக்கலாமே. சும்மா புக்கை தாண்டே ஒரு 2 டேட்டா யார் வேணா படிக்கலாமே. ஆனா போஸ்டிங் வாங்கின கூட்டம் இவ்வளவுதான். இது புரியுதா? இது புரியுதா? நீங்க இந்த கூட்டத்துல ஒரு ஆளா இருக்கணுமா, இல்ல இந்த கூட்டத்துல ஒரு ஆளா இருக்கணுமா? அதாவது இந்த கூட்டத்துல இருந்து எப்பா கணேஷ் வா, நீ போஸ்டிங் வாங்கிட்ட. எப்பா காயத்ரி வாப்பா, நீ போஸ்டிங் வாங்கிட்ட. எப்பா பாலு வாப்பா, நீ போஸ்டிங் வாங்கிட்ட. எப்பா ரமேஷ் வாப்பா, நீ போஸ்டிங் வாங்கிட்ட. புரியுதா? ஏமா திவ்யா வாமா, நீ போஸ்டிங் வாங்கிட்ட. சோ இந்த கூட்டம் ரைட் சைட், இந்த கூட்டத்துல ஒரு ஆளா நீங்க இருக்கணும். பாதி பேர் முக்காவாசி பேர் போயிடுவாங்க. யார் சார் அப்ப இந்த கூட்டம்? யாருன்னா ஜாகிரபியும் படிச்சாங்களே அந்த கூட்டம். யாருன்னா கலை சொற்கள் ஃபுல்லாத்தையும் படிச்சு முடிச்சாங்களா, தமிழ்ல இலக்கியத்தை ஃபுல்லாத்தையும் படிச்சு முடிச்சாங்களா அந்த கூட்டம். யாருன்னா ரீசனிங்க எவ்வளவு வேகமா போடுறேன்னு சொல்லிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாங்களே அந்த கூட்டம். யாருன்னா இந்த சயின்ஸ்ல அதாவது மேலோட்டமா படிக்காம கொஞ்சம் அமிலங்கள் காரங்கள் வைட்டமின்கள் சொல்லிட்டு அதுக்கும் மெனக்கெட்டு படிச்சாங்களே அந்த கூட்டம். அந்த கூட்டம் இந்த கூட்டம். சரியா? அப்ப எல்லாருமே பாலிட்டி படிப்பீங்க, எல்லாருமே யூனிட் 6 படிப்பீங்க. எக்கனாமிக்ஸுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பா பாக்குறீங்க. நான் போட்டால வீடியோ வார் ரிவிஷன்ல ஃப்ரெஷர்ஸ் ரிவிஷன் எல்லாமே படிக்கிறீங்க. ஏன்னா அவ்வளவு முடிச்சிட்டேன் எக்கனாமிக்ஸ்ல, பாலிட்டி முடிச்சிட்டேன், யூனிட் 6 முடிச்சிட்டேன். அதாவது கரெக்டா இந்த கூட்டத்துல எல்லாருமே பாலிட்டி படிப்பீங்க, எல்லாருமே மேலோட்டமா படிக்கிறவங்க. இந்த கூட்டம் தான் உண்மையான கூட்டம். நீங்க உண்மையா ஜெயிக்கணும், பொய்யா ஜெயிக்கிறத பத்தி நான் பேசல, உண்மையா நீங்க ஜெயிக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளவு கத்துறேன், அதுக்காக தான் இவ்வளவு ரிவிஷன் சொல்லிட்டு மாங்க மாங்கன்னு எடுத்துட்டு இருக்கேன். ரைட்டா? ஸோ லாஸ்டா நம்ம கனவு ஜெயிக்கணும், குரூப் 4 வேலை கன்ஃபார்மா கிடைக்கணும். சரியா? ஸோ சொன்னபடி 170+ எடுத்தே தீரணும். ரிலேட்டிவ்ஸ் சொந்தக்காரங்க எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க, என்ன நீ செய்யறன்னு பாக்குறேன்டா, டேய் இவ்வளவு ஆடுற நீ என்ன செய்யறேன்னு பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உங்களை கேலி கிண்டல் செய்யறாங்க. அடுத்த வருஷம் அவங்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்தானுங்க. கால் லெட்டர் கண்ணு முன்னாடி காட்டணும் எல்லாத்துக்கும் முன்னாடியும். பா வாங்கிட்டேன் பாரு போஸ்டிங்ன்ட்டு, வாங்கிட்டேன் போஸ்டிங்க. நான் ஒரு அரசு அதிகாரி, நான் ஒரு அரசு அதிகாரி. அப்படி ஆகணும், அப்படி கனவு ஜெயிக்கணும்னா இன்னைக்கு டேட்ல பிசுறு தட்டாம எல்லா டேட்டாவும் உங்க மைண்ட்ல நிக்கணும். கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது, புலம்பல இருக்கக்கூடாது. படி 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 முடி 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 முடி. That's it. சரியா? GS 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 Tamil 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 maths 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 CA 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 current affairs current affairs current affairs 171 175 முடிஞ்சு போச்சு. That's it, முடிஞ்சு போச்சு. ரைட்டா? சோ அதனால கடைசி 30 நாட்கள் உண்மையான வெறியார்த்த ஆடுங்க. கண்டிப்பா போஸ்டிங் உங்க கையில வரும். சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஐஎன்எம் சாட்டர்டே, அப்புறம் திங்கள் அல்லது செவ்வாய், இந்த 2 நாள் ஜாகிரபி, அதுக்கப்புறம் தமிழையும் ஜிஎஸ்டியும் சைமல்டேனியஸா கொண்டு போறேன், இலக்கணத்தையும் இதையும், அப்புறம் மேத்ஸை கொண்டு போய் கரண்ட் அஃபேர்ஸோட முடிச்சு விடுறேன். ரைட்டா? அதுக்கப்புறம் லாஸ்டா தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு வீடியோ போட்டு ஒட்டு மொத்தமா 2025 உங்க போஸ்டிங்கை தூக்க வச்சிடறேன். ஆனா நான் மட்டும் செஞ்சா முடியாது, நீங்க தான் முழு காரணமா இருக்கணும்.
100% உங்க கையில தான் இருக்கு. நான் ஒரு இது மாதிரி தான் ஒரு கைட் பண்றேன், ரைட்டா? நீங்க தான் உண்மையிலே ஜெயிக்கணும், உங்களோட உழைப்பு தான் ஜெயிக்கணும், ரைட்டா? ஜெயிப்பீங்க. இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே ஜெயிப்பீங்க, ரைட்டா? ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் போடுற அனைவரும் ஜெயிப்பீங்க வீடியோ பாக்குறவங்க, ரைட்டா? சடனா இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. Thank you students.